Nee Naan Kaadhal சீரியல்ல முரளிகிட்ட இருந்து எப்படியாச்சும் உண்மையை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி abi ட்ரை பண்ணும்பொழுது அங்க அஞ்சலியும் நம்ம ராகவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு அபிக்கு தெரிஞ்சிடுச்சு. நேரா ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா முரளி இருக்கிற ரூமுக்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் முரளிக்கு வந்து கான்சியஸ் வந்ததுக்கு அப்புறம் அழைச்சிக்கிட்டும் போயிடுறாங்க. முரளி வந்து ஞாபகம் மருதின்னு சொல்லி நடிக்கிறான் அப்படின்னு பொய்ய வெளியில கொண்டு வரலாம் அப்படின்னு abi ட்ரை பண்ணாங்க. அது சொதப்பிடுச்சு. அதே நேரத்துல நம்ம raghav வந்து abi மேல பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம abi முரளிய ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்ததை நினைச்சுதான் ரொம்பவுமே கோவமா இருக்கிறாங்க. நம்ம முரளி வந்து ஏற்கனவே வந்து அஞ்சலிக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டாப்லையாட்டுக்கு ஹாஸ்பிட்டல் வந்த உடனே abi ஏதோ திட்டம் போடுறா, அதனால இந்த டைம்ல அஞ்சலி எங்க கூப்பிட்டாதான் நம்ம தப்பிப்போம் அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சு விட்டதுனாலதான் அஞ்சலி அங்க வந்திருக்காங்க. இதை சுந்தரிக்கிட்டையும் முரளி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க ரூம்ல raghav வந்து abi மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க இல்லையா, நீ எப்படி வந்து முரளிய ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போவ, அப்ப முரளி மேல உனக்கு இன்னும் ஆசை இருக்குதானே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அபிய raghav ஓப்பனாவே திட்ட ஆரம்பிச்சிடுறாப்ல. அபிக்கு பயங்கரமா கோவம் வந்துடுச்சு. நீங்க தானே ஏதாச்சும் ஆதாரம் வேணும்னு கேட்டீங்க, அந்த ஆதாரத்தை எடுக்கணுங்கிறதுக்காகத்தான் முரளியை நான் ஆஸ்பத்திரிக்கே அழைச்சிக்கிட்டு போனேன், நீங்க மட்டும் அங்க வராம இருந்தா இந்நேரம் வந்து ஆதாரத்தை கலெக்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. raghav அப்படி என்ன ஆதாரத்தை தான் கலெக்ட் பண்ண போற அப்படின்னு கேட்டதுக்கு, நீ என்னைய நம்புனானாச்சும் பரவாயில்ல, நீ என்னை நம்பவே மாட்டேங்கிற, உன்கிட்ட ஆதாரம் இல்லாம நான் என்னத்தை பேச முடியும் அப்படின்னு abi சொல்ல, அங்க அந்த கல்யாணத்து அப்ப நான் முரளி கூட அப்படி இருக்கிறத நினைச்சுதானே நீ சொல்றீங்க, இன்னைக்கு கூட நீங்க ஆபீஸ்ல லாவண்யாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்க, அப்ப நான் உங்களை ஏதாச்சும் தப்பா பேசுனேனா அப்படின்னு abi கேட்க, நான் அதை மட்டும் வச்சு வந்து தப்பா பேசல, நீ எழுதுன லெட்டரை வச்சுதான் தப்பா பேசுன அப்படின்னு வந்து raghav சொல்ல, நான் என்ன லெட்டர் எழுதுனேன், நான் ஒரு லெட்டர் எழுதவே இல்லையே அப்படின்னு சொல்ல, raghav போயிட்டு அப்பதான் லெட்டரை தேடுறாப்புல, லெட்டர் அங்க இல்லவே இல்லை. அப்ப லெட்டரை எடுத்து நீ கிழிச்சு போட்டியா அப்படின்னு raghav அபியை பார்த்து கேட்க, நான் கிழிச்சு போட்டேன்னா முதல்ல நான் லெட்டர் எழுதவே இல்லைங்கிறேன், அப்புறம் எதுக்கு நான் கிழிச்சு போடணும் அப்படின்னு abi சொல்ல, அப்பதான் ராகவுக்கு லைட்டா டவுட் வருது, என்ன இவ லெட்டரே எழுதலன்னு சொல்றாளே அப்படின்னு நம்ம raghav குழம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அணுக்கிட்டையும் நடந்த விஷயத்தை எல்லாமே abi சொல்றாங்க. இந்த மாதிரி raghav சந்தேகப்படுறாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.